இல்லாம சமைக்கலாம் தெரியாது. பானை இல்லாம தேத்தண்ணி வச்சு குடிக்கலாம். ஆ? ஆ? அது சார் சொன்ன மாதிரி பானை இல்லாம சோறு சமைச்சு சாப்பிடலாம். எல்லாம் காட்டி தரும்.
வணக்கம் அன்பான தாயக உறவுகள் அனைவருக்கும். VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் இந்த காணொலியின் கீழ் இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு முறை கிளிக் பண்ணி, நீங்கள் புதியவராக இருந்தால், பழையவராக இருந்து கிளிக் பண்ணினீங்கன்னா அது திரும்ப எடுபட்டு போயிடும். நீங்கள் புதியவராக இருந்தால் ஒரு முறை அதில் கிளிக் பண்ணி எங்களுடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள். இன்று நான் ஒரு விடயம் தொடர்பாகத்தான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். என்னென்று சொன்னால், நான் ஆரம்பத்திலே கற்பித்தல் நடவடிக்கையில் ஈடுபடுகிற போது நான் சந்தித்த ஒரு முக்கியமான ஒரு ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்த ஒரு ஆசிரியரை பற்றி தான் சொல்ல போகிறேன். அவருடைய அந்த தான் எடுத்துக்கொண்ட ஒரு விடயத்தை நகர்த்தி செல்கின்ற பாணி மிக சுவாரஸ்யமாக இருக்கும். எந்த சந்தர்ப்பத்திலேயும் ஒரு இடத்திலேயாவது நீங்கள் கண்டுகொள்ள முடியாத ஒரு விடயம், அந்த ஆசிரியர் மாணவர்களுக்கிடையே முரண்பட்டு கொள்கிற தன்மையோ கோபித்து கொள்கிற தன்மையோ எந்த இடத்திலேயும் ஒரு சின்ன கீறல் கூட இருக்காத அளவுக்கு தான் அவருடைய நகர்த்தல் பாணி இருக்கும். இதை நான் பல சந்தர்ப்பங்களிலே அவர் வகுப்பு நடத்தி கொண்டிருக்கும் போதே நான் இருந்து கேட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு ஆசிரியரை நான் இன்று அதிபராகவும் ஒரு சாரணர் இயக்கத்தினுடைய ஒரு முக்கியஸ்தராகவும் நான் எங்களுடைய பாடசாலையில் நான் அவரை இன்றைக்கு சந்தித்தேன். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இவருடைய குரலை கேட்க வேணும், அல்லது நாங்கள் எங்கேயாவது அவரை சந்திக்கிற போது கூட மினக்கெட்டு அவருடைய ரெண்டு வார்த்தையை நாங்கள் கேட்டுக்கொள்வதற்காக இருந்த சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. என்னை பொறுத்த மட்டிலே பலர் எப்படி இருக்கிறார்கள் தெரியா, என்னை பொறுத்த மட்டிலே அது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அவருடைய கதைப்பாணிகள் நல்லா இருக்கும். அப்போ அவர் இன்றைக்கு வந்த விஷயம் இந்த புதிய சாரணர்களை அணியொன்றை உருவாக்கி கொள்வதற்காக. அப்போ அவருடைய நோக்கம் இன்றைக்கு அந்த அணியினர்களுக்கு சாரணர் இயக்கம் என்றா என்ன, அது எவ்வாறு நீங்கள் அதோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்ப முறையைத்தான் அவர் அங்கே மாணவர்களுக்கு சொல்ல வந்திருக்கிறார். ஆனால் அவர் சொல்கிற போது அவருடைய அந்த நகர்த்தல் பாணி மிகவும் சந்தோஷமாக இருக்கும். அவர் எந்த சந்தர்ப்பத்திலே மாணவர்கள் அவரை உற்று நோக்கி கொண்டு தான் இருப்பார்கள். யாரென்றாலும் நீங்கள் பக்கத்தில் இருந்தாலும் அப்படித்தான் இருப்பீங்க. ஏனென்று சொன்னால் அவர்கிட்ட கதைப்பாணி வித்தியாசமாக இருக்கும். எல்லாரையும் கவரக்கூடிய விதத்தில் அது இன்றைக்கு சாரணர் விஷயமா இருக்கும், அல்லது அவர் ஒரு கற்பித்தல் முறையாக இருந்தால் கூட மாணவர்கள் அவருடைய கற்பித்தல் முறையை உத்து பார்த்து கொண்டிருக்கிற தன்மை, அதாவது ஒரு கதை ஒன்று நகர்ந்து கொண்டிருக்கிற மாதிரி, கதைக்களத்தில் இருக்கிற மாதிரி தான் அவருடைய பாணிகள் இருக்கும். அது நான் கண்ட உண்மை. அது அந்த விடயத்தை நான் இந்த காணொலியோடு நான் அதை இணைத்து கொள்கிறேன். அவர் வேறு யாரும் இல்லை, இந்த பூநகரி மண்ணினுடைய மைந்தனும். தற்போது அவர் கிளிநொச்சி நகரை என்று வசித்து வருகிறதாலே அவர் அங்கேயே வசித்து கொண்டிருக்கிறார். அவர் தற்போது கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தினுடைய பிரதி அதிபராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அப்படியான ஒரு நல்ல ஒரு கற்பித்தல் முறையை செய்யக்கூடிய ஒரு பண்பான, என்னை பொறுத்த மட்டில் ஒரு நல்ல ஒரு கற்பித்தல் முறையை நகர்த்தி செல்கின்ற நல்ல அணுகுமுறையை கையாளுகின்ற ஒரு ஆசிரியரை நான் இன்று சந்திச்சிருந்தேன். ஆகவே அவருடைய இந்த கற்பித்தல் முறையை நீங்களும் ஒருக்கா என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் கேளுங்க, நான் சொல்வதில் ஏதாவது புலை இருக்காண்டு அப்படி கேட்டுக்கொண்டே இருக்கணும் மாதிரி தான் இருக்கும். அவர் எடுத்துக்கொண்ட விடயத்தை எப்படி மாணவர்களிடம் நகர்த்த வேணும் என்பது நான் இதை பல சந்தர்ப்பத்தில் எனக்கு ஒரு முன்மாதிரியான ஆசிரியர்கள் என்று எடுத்துக்கொள்கிற போது நான் இவரை முதன்மையாக வைத்திருக்கிறேன். அவற்றை பாணி. அதே மாதிரி இன்னொரு ஆசிரியர் ஒருத்தர் அதே பாடசாலையிலே தான் பிரதி அதிபராக கடமையாற்றி கொண்டிருக்கிறார். கிளிநொச்சி மகாவித்தியாலயத்திலே அவரும் பிரதி அதிபராகத்தான் இருக்கிறார். கிருஷ்ணா சார் என்று சொல்லுவோம், சிவலிங்கம் கிருஷ்ணா என்று சொல்லுவோம். அவரும் இப்போ அவர் ஒரு வரலாற்று பாட ஆசிரியர், இவர் ஜியோகிராபி புவியியல் பாட ஆசிரியராக இருக்கிறார். ஆகவே இந்த ரெண்டு ஆசிரியர்களுடைய கற்பித்தல் முறையில் நீங்கள் எங்கே சந்தர்ப்பத்திலேயும் அந்த கேட்டுக்கொண்டு இருக்கணும் மாதிரி இருக்கும். அப்படியான நல்ல நகர்வு கற்பித்தல் நகர்வுகளை செய்து கொண்டிருப்பினும் அது எனக்கு இன்றைக்கு கிடைத்தது. எனக்கு அதை எங்களுடைய யூடியூப் தளத்தில் கட்டாயம் பதிவிடணும். இந்த சந்தர்ப்பத்தை யாரென்றாலும் இந்த மாணவர்களோடு அணுகுகின்ற போது இப்படியான ஒரு அணுகுமுறையை கடைப்பிடித்தால் மாணவர்களுக்கிடையே முரண்பாடுகள் குறைவடைஞ்சு மாணவர்களுக்கும் உரிய வகையில் இந்த விடயங்கள் சென்றடையும் என்று நான் நினைத்தேன். அப்படியான முறைகளை நாங்களும் கடைபிடித்து கொண்டு இருக்கின்ற போதும், ஆனால் இவர்களை மாதிரி ஒரு இன்று வரை இவரை மாதிரி ஒரு எந்த இடத்திலேயும் கோபப்படாமல், எந்த சந்தர்ப்பத்திலேயும் மாணவர்களுடன் முரண்படாமல் ஏசாமல் நகர்ந்து செல்கிற பாணி இவர்களுக்கு தனித்துவமானது. சரிதானே? நான் சொல்வது உண்மை. என்னை பொறுத்த மட்டிலே அது உண்மையாக இருக்கிறது. நீங்களும் இந்த காணொலியோடு அதை இணைத்திருக்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்கிறது என்று. நன்றி. தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள்.
வந்திருக்கிறோம் சாரணர்களை வந்திருக்கிறோம். நீங்க முதல் கண்டிருக்கிறீங்களா பெரிய ஆக்களை? சரி, எங்களை இல்லை பெரிய ஆக்கள் வேண்டாம், உங்களோட வயதான ஆக்கள் அங்கங்க இங்கேயும் கண்டிருக்கிறீங்களா? யூனிஃபார்ம் அடிச்சு கொண்டு எங்க காண இல்லையா? காணாதவன் ஒன்றும் செய்யலாது. கண்டவன் கோயில் தான் இருக்காங்க. எந்த கோயில்? நான் ஒரு கடிக்கா திருக்கேஸ்வரம். வேற ஆக தனியா கோயில் தான் இருக்கிறாங்களோ? அதான் ஆக தனியா கோயில்ல மட்டுமா? வேற ஒரு இடம் காணில்லையா? காண சந்தர்ப்பம் இல்லையோ தெரியல. விளையாட்டு போட்டியில நின்று கொண்டு எந்த விளையாட்டு போட்டி? சரி பாப்போம். சும்மா சொன்னீங்க, கண்டுட்டு சொன்னீங்க? கண்டுடா. எங்க கண்ட? யாழ்ப்பாணத்துல கண்ட. சரி, விளையாட்டு போட்டியும் போட்டார். வேற அவ்வளவுதான். இவ்வளவு காசுக்கு இதெல்லாம் தச்சு கொண்டு ஆக கோயிலுக்கும் வேற விளையாட்டு போட்டியில இருந்தா காணுமா?
உங்களோட பள்ளிக்கூடத்தில் எத்தனை பிள்ளைகள்? கிட்டத்தட்ட 400 பிள்ளை இருக்கு. இதுல எத்தனை பேர் இருக்கிறீங்க? 14 பொடிகளும் 24 பொம்பளை பிள்ளையும் இருக்கு. சரிதானே? 400 பேரில் இவ்வளவு பேர் தான் இதுக்கு மன ஆக்களா இருக்கு. ஆகவே என்னது, அவையை விட நீங்கள் அவையில இருந்து ஏதோ வகையல்ல மேம்பட்டிருக்க வேணுமா இல்லையா? 400ல இருந்து தானே பிரிச்சு வச்சுக்கிறாங்க. இல்லாட்டி அவையிலையும் சேர்த்து கும்பல்ல கோவிந்தாண்டு விட்டுருக்கலாமே, விடையிலாது. என்ன ஒரு பாடசாலையில சாரணர்கள் என்பது என்னது, சாதாரணமான மாணவர்களை விட மேலே இருப்பினம்ன்றது முதலாவது கருத்து. ஏற்றுக்கொள்றீங்களா? ஆகவே நீங்க அவையில இருந்து ஒரு படியோ ரெண்டு படியோ அணி நீங்க செய்ய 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 10 படியும் மேலே ஏறலாமா ஏறலாதா? ஏறலாம். அவையை விட நீங்கள் என்னது மாற்றம் ஏற்றுக்கொள்ளலாம். என்ன சரி. அப்ப சாரணர்கள் தனியா கோயிலுக்கும் அல்லது என்னது விளையாட்டு போட்டிக்கும் இல்லை. ஆனா நாங்க அங்கதான் காண்றோம். சரிதானே? சாரணர்கள் என்னது சகல இந்த தேசத்தினுடைய சகல நடவடிக்கைகளிலும் இந்த அமைப்பினூடாக அதுக்குள்ள கட்டுப்பாடுகள் விதிகளுக்கு அமைய நீங்க செய்யலாம். சரிதானே? நீங்கள் நகர்ந்து போகலாம், உங்களை நீங்கள் வளர்த்து கொள்ளலாம். சரிதானே? ரைட். ஆமிக்காரனை பார்க்குற நீங்க அவன் நல்ல அமைப்பில் எப்படி இருக்கிறான்? நேர்த்தியா இருக்கிறான். சரிதானே? அந்த உடுப்பெல்லாம் போட்டுக்கொண்டு ஜூஸ் பேக்கெட்டோட நிற்கிறானா? நாங்க அப்படித்தானே? பள்ளிக்கூடப்படி என்ன ஜூஸ் பேக்கெட்டோட நிற்கிறான். அவன் நிற்கிறானா? ஏன்? அவன் அமைப்பு ரீதியாக அந்த சீருடைய போட்டால் அதெல்லாம் செய்யக்கூடாது. அது வேற எங்கேயும் போய் ஜூஸ் குடிக்கலாம், அது வேற விஷயம். அப்ப நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி நல்ல கட்டுப்பாடு நேர்த்தி எல்லாம் இருக்கு. என்ன நல்ல திடகாத்திரமான ஆளுமை மிக்கவனாக அவன் இருக்கிறான். அப்படி ஒரு அமைப்பு தான் இது. சரிதானே? சுடுகிறதோ சுடலாம், சுடுகிறதுக்கும் இருக்கு. உங்களுடைய பாதுகாப்பு முக்கியமாக இருக்கும், மிச்சம் எல்லாம் சுடுகிறதுக்கும் இருக்கு. சரிதானே? சாரணர்கள் மூன்று வகையானவர்கள் இருக்கிறார்கள். ஒன்று தரை சாரணர்கள், எங்களுடைய சாதாரணமான சாரணர்கள் நாங்கள் இல்லை. இன்னும் ஒன்றுக்கு கடல் சாரணர்கள். கடல்ல சாரணர்கள். அப்ப அவன் எல்லாம் நீந்த தெரியுமோ? நீந்த தெரிஞ்சா தானே கடலுக்கு போயிடுறாங்களா என்ன? அப்ப அவன் இருப்பான். அதே மாதிரி வான் சாரணர்கள் இருக்கிறார். அதுங்க பிள்ளைன்ல பறக்கிறவே இருக்கிறான். எங்களுக்கு பிள்ளைன்ல பறக்கிறது வசதி இல்லை தானே, கொழும்புலே இருக்கு, இங்கேயும் இருக்குது. ஆனால் இப்போ நாங்கள் அதை தொடங்கி ஒரே அடியாக தரைக்கு விளையலாம், சாதாரணமாக போய் கொண்டிருப்போம்ன்றதுதான் நோக்கம். சரியா? ரைட்.
அப்ப இந்த சாரணையில சேர்றதுக்கு முதலாவது திறவுகோல் என்ன யாருக்கு தெரியும்? பாப்போம். சாரணையில சேரணும் என்ன முதலாவது என்ன செய்யும்? இதை தெரிஞ்சால் அடுத்த எல்லாம் சிம்பிள். பாப்போம் யார் சொல்றீங்கன்னு பாப்போம். முதலாவது சாரணையில சேர்றேன்னா முதல்ல என்ன செய்யணும்? அதிபர்கிட்ட கொண்டே பேர் கொடுக்குறது அதெல்லாம் இல்லை. வடிவா ஜோசியே முதலாவது என்ன செய்யணும்? வாயை திறக்கணும், ஒன்றும் பயம் இல்லை. என்ன மத்தியானம் சாப்பாடு சாப்பிடணும், வாயை திறந்தா தான் சாப்பிடலாமா? ஒழுக்கம் அது பேந்து போகணும், நடுக போகணும். படிக்கணும், அதுவும் பேந்து தொடர்ந்து கொண்டே இருக்கணும். உடற்பயிற்சி செய்யணும், அதையும் பேந்து போகுது.
அதுவும் சரி.
முதலாவது என்ன வேணும்? நேர்மை வேணும், மனநிறைவு வேணும்.
இதெல்லாம் வேணுமெண்டா எங்க
இப்ப சரி, உங்களை நாங்க சேர்க்க போறோம், உங்களை நாங்க சேர்க்க போறோம். எப்பவுமே இவ சேர்க்க போறோம். சேர்றதுக்கு நீ இதை காட்டு பாப்போம்னு கேட்க போறோம். முதலாவது ஏதோ ஒன்ற ஒரு மிக முக்கியமான ஒன்றை கேட்க போறோம். அது என்னவா இருக்கும்? ஐசி. உங்களுக்கு இருக்கு ஐசி இல்லையே? அது போஸ்டில் ஒன்றும் தேவையில்லை. இது என்ன, இது என்ன நிவாரணமாக கொடுக்க போறோம்? இல்லை தான் தைரியம். நோஞ்சான் இருக்கக்கூடாது. வந்து இதுல நோஞ்சான் ஒருத்தன் வந்து தைரியமாகலாம். அவை அது சரி வரா. வேற அதெல்லாம் கிடந்தபடியே தானே இந்த பள்ளிக்கூடத்துல சேர்த்து வச்சிருக்காங்க. பாடப்புத்தகம் சரி விடுவோம். காணும் காணும் உங்களை நான் சங்கடப்படுத்தல. என்ன ரைட், அதெல்லாம் இருக்கணும்.
இல்லை, அதெல்லாம் இருக்க வேணுமா?
நீங்க சொன்ன எல்லாம் பேந்து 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 சேர்த்து கொண்டு போவாங்க. அது ஒரு பெரிய காரியம் இல்லை. முதலாவது அப்பா அம்மாவனுடைய அனுமதி வேணும். இதுதான் முதலாவது விஷயம். இது உடைஞ்சிட்டா நீங்க சாராயில நோமலா போய் கொண்டு இருக்கலாம். ஏனண்டா இதுதான் பெரிய ஒரு பிரச்சனைக்குரியது. ஏன்னு சொல்லுங்க அப்பம், சாரணரில் சேர்ந்தால் படிப்பு கெட்டு போகும் என்று நீங்க நினைக்கல. யார் நினைக்கணும்? அம்மா அப்பா நினைச்சு கொண்டே இருக்கு, நினைச்சு கொண்டிருக்குமில்ல. அப்ப நாங்க உங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் சேர்த்து போட்டு தலையை சொரிஞ்சோம் நிக்க வேண்டி வருமே. அப்ப இது வேணும். அப்ப சாரணர் முதலாவது யாருக்கு மரியாதை கொடுக்குறாங்க? அப்பா அம்மாவுடைய அனுமதியும் அவருடைய ஒத்துழைப்பும் வேணும். அப்ப இதுல இருக்கிற 14 24 38 பேரும் அப்பா அம்மாவுடைய சம்மதம் இருக்கா? பாப்பம் இல்லாதவர் பேருந்து வேண்டலாம். பாப்பம் இல்லாதவர் உண்மை இருந்தா உண்மையை சொல்றவன் வந்துட்டான். இதுல வந்தோன்னு பாத்தீங்களா, கணக்கு கணக்கு நல்ல பழக்கம் எல்லாம் வந்துடும். புதுசு புதுசு இவ்வளவு பேரும் அம்மா அப்பா கேட்காம முடியுதுதான். இன்றைக்கு வந்தவையா எல்லாரும்? இல்ல முந்தியே இருக்குதா, நான் அம்மா அப்பாவுக்கு சொல்லு சேர விட மாட்டாங்கன்னு இருக்கு. என்ன ரைட் விடு, ரைட் சரியா, பரவாயில்ல, உண்மை சொல்லி இருக்கிறீங்க. என்ன நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை, நீங்கள் அம்மா அப்பாவிட்ட போய் விளங்கப்படுத்து, சரிதானே? இது என்னது அவ ஏன் நினைக்கணும், ஏன் உங்களை விட வேணாம் நினைக்கணும்? படிப்பு குழம்பிடும். நான் படிச்சிருந்தா என்ன வேணும்?
விடத்தானே வேணும். அப்ப நீங்க என்ன செய்யலாம் அவைக்கு? நான் படிச்சு காட்டுறேன், மூன்றாம் பிள்ளையா இருக்கிறேன் நான், நாலாம் பிள்ளை, சாரி அப்படி வரக்கூடாது, என்ன ரெண்டாம் பிள்ளையா வரேன். ஒன்று கூடினாலும் காணும், ஒன்று கூடினாலும் என்னது நாங்கள் அதையும் சேர்த்து இதையும் சேர்த்து சாதிச்சிருக்கிறோம். ரைட் தானே? அப்ப நாங்கள் இருந்த இடத்துல இருந்து கூட படிச்சு காட்டுறோம், நீங்கள் எங்களை சேர விட சொல்லி நீங்க தான் கேட்டு வரணும். சரிதானே? ரைட். அப்போ அந்த திறவுகோல் எங்களால் இது இவராலுமே ஒன்றும் செய்ய முடியாது. என்ன ரைட் தானே? தப்பி தவறி அந்த அந்த தம்பி கேட்க வந்துட்டார். அவன் அம்மா ஒற்றை காலில் நிற்கிறா, விட மாட்டே. என்னையா பாப்போம், என்னையா உன்னை அம்மா சொல்லிட்டா உன்னை சேர்க்கவே வேணாம், அந்த கதையே இல்லை என்றா என்னையா ஒன்றுமே செய்யல, அவரை சேர்க்கவே இல்லை, அவ்வளோ சரிதானே? இதுல கவலைப்படுறதோ ஒன்றுமே இல்லை. அவன் அம்மா சொல்லும் வரையும் ஒன்றும் செய்யல. அப்பாவும் அம்மா மாட்டர் அது ரெண்டு பேரும் கொண்டு ரைட் தானே? அது உங்களை பொறுத்தது. இதுல இருக்கிற 38 பேர்ல 10 பேர் அம்மா அப்பா மாட்டேன்னு போனாலும் எங்களுக்கு ஒன்றும் இல்லை, வில்லங்கத்துக்கு சேர்க்க முடியாது. அதை விளங்கிக்கொள்ளும். சரியா? வில்லங்கத்துக்கு சேர்க்கிறதானே எங்களுக்கு பாரதூரம் தெரியாம கொண்டே. இது வில்லங்கத்துக்கு இல்லை, விரும்பினா வா, இல்லது உண்ட வழியில போ. சரியானே? ரைட். இப்ப வந்தாச்சு. வந்தா பிறகு என்ன என்ன செய்யறது? வந்தா பிறகு எங்களுக்கு என்ன லாபம்? இந்த சாரெல்லாம் சேர்ந்து இயங்குறதால என்ன லாபம் இருக்குதுன்றதுதான் பிரச்சனை. அதாண்டா தான் எங்களுக்கு ஒரு விருப்பம் வரும். இப்பயே ஏதோ ஒரு வகையில விருப்பம் பட்டு வந்திருக்கிறீங்க. சரிதானே? ரைட். முதலாவது சரிதானே? முதலாவது விஷயம், இப்படியெல்லாம் போட்டு கொண்டு போக கணவருக்கு விருப்பம் தானே. கணவர் அதை பார்த்து தான் ஆவன்ட்டு இருப்போம். அவன் எல்லாம் போறான், அதெல்லாம் குத்தி கொண்டு போறான், அந்த இருக்கிறான், நானும் இது மாதிரி குத்தினா எப்படி இருக்கும், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு தெரியாமல என்ன நடக்கும்? எங்களுக்கு ஒரு கம்பீரம் வர பார்க்கும், வருமா இல்லையா? இதுதான் முதலாவது. எங்களுடைய மனத்தில் இருக்கிற சில விருப்பு என்ன செய்யப்படுது? நிறைவேறுது. இதால ஏதாவது நட்டம் ஒருத்தருக்கு ஏதும் பாதிப்பு ஒன்றுமே இல்லை தானே. நாங்கள் அடுத்தவரை சுரண்டி எடுத்து ஒன்றும் இல்லை, நான் போட்டு அதில் சேர்ந்து நான் போட்டு எனக்கு திருப்தி இருக்கிறேன், ஓகே. இதால ஏதாவது யாருக்கு சேதமா? ஒன்றுமே இல்லை. அப்ப நான் என்ற விருப்பத்தை நான் நிறைவேற்றி கொள்றேன். சரிதானே? அடுத்த வீட்டு அந்த அந்த அவைந்த வீட்டு மாமரத்தில் இருக்கிற மாங்காயை கொடுக்குறன்ற விருப்பு சேதமா? சேதம் இல்லையா? அவைக்கு சேதம். இது அப்படி இல்லை, விளங்கிட்டு தானே? அந்த விருப்பு வேறு, இந்த விருப்பு வேறு. ரைட், விஷயம் முடியும். அப்போ ஒன்று முதலாவது எங்களோட மன திருப்தி அல்லது விருப்பங்கள் நிறைவேற்றப்படும். ரெண்டாவது, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எனது வாழ்க்கைக்கு தயார்படுத்தப்படுவோம். இதுதான் முக்கியமான விஷயம். சாரணர் வாழ்க்கை என்பது எங்களுடைய சாதாரணமான வாழ்க்கை ஊடாகவே ஓடிக்கொண்டிருக்கும். சரிதானே? எல்லாம் கற்றுத்தருவார். மற்றது உங்க பாடசாலையில வைக்கிற மாதிரி சமயம் சோதனை நடக்காது, கணிதம் சோதனை நடக்காது. சரிதானே? இங்கேயும் சோதனை இருக்குது. சோதனை எப்படி நடக்கும்? உதாரணம், வேற ஒரு கேள்வி கேட்டாச்சு, அவர் செய்து காட்டுவார், அது கூட என்ன நடக்கும்?
போ போய் அப்படி போய் அங்கே புத்தகத்தையோ கையோ ஏதோ அங்கே ஒரு அதை போய் பார்த்து திருப்பி வந்து சொல்லு, திருப்பி கூட திருப்பி போ. ஒரு நாளும் அவர் இந்த முறை உனக்கு மார்க்ஸ் இல்லை, நீ அடுத்த சோதனை இல்லை. அவர் பாஸ் பண்ண மட்டும் என்ன நடக்கும்? போய் போய் பாய்ச்சி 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 அல்லது பழகி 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 வருவார். அவர் சுகமா பாஸ் பண்ணலாமா? இந்த சோதனை பாஸ் பண்ணலாம் தானே. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கட்டை கட்டுறது, வாளியை எப்படி கட்டுறது சுகமா, இப்போ இந்த எப்படி அவுக்குறதுன்றது இருக்குது இதில். உதாரணமா ரைட், இதை இவ பழகுறா, கட்டு பழச்சி போச்சு, என்ன எல்லாம் போய் அங்கால நின்று எல்லாம் பழகி திருப்பி கட்டி போட்டாச்சு. திருப்பி வந்து பார்த்தா ரைட் சரி சரிதானே, சரி அவருக்கு போ. அப்போ உங்களை நெருக்குவாரம் இல்லாமல் இந்த வாழ்க்கையினுடைய விடயங்களை என்ன செய்து கொண்டு போகும், கற்பித்து கொண்டு போகும் சாரணர் வாழ்க்கை. சரியா? இன்றைக்கு சேர்றீங்க. இன்றைக்கு எத்தனையாம் தேதி? 15ஆம் தேதியா? 16, 16ஆம் தேதி சேர்றீங்க. எப்போ வரை நீங்க சாரணராக இருக்கலாம்? 16ஆம் தேதி 1ஆம் மாதம் 25ஆம் தேதி சேர்றோம் வைப்போம். எப்போ வரை நீங்க இருக்கலாம்? ஓ பெரிய என்ன சொல்லுங்க. அப்ப ஓஎல் மட்டும் இவர் இருப்பார். ரைட், ஓஎல் மட்டும் இருப்பார். அவர் ஏன்னு சொல்ல, ஏன் அப்படி ஓஎல் மட்டும் சொன்னவர் எனக்கு தெரியும். இந்த பள்ளிக்கூடம் ஓஎல் மட்டும்தான் இருக்குது, அதால அது முடிஞ்சா இல்லையான்னு நினைக்கிறார். ரைட், வேற யாரு? வேற யாரு? ஓ 18 வயது வரையும். ரைட், 18 வயதுக்கு பிறகு நான் மேஜர் ஆயிடுவேன், என்ன ஒரு தரம் கேட்க முடியாது, அதுவரையும் நான் இருக்கலாம் என்று அவர் நினைக்கிறார். ரைட், வேற 60 வயது.
60 வயது.
ஓ, இதுதான் அதிபராக ஓய்வு பெறுறவங்க, டீச்சராக ஓய்வு பெறுறவங்க அது வரையும் இருக்கலாம். ரைட், பரவாயில்ல. ஓ சரிதான். அப்ப அவன் சரி, அவன் அதோட ஓய்வு, அது ரைட் முடிஞ்சு. வேற யாராவது இதுக்கு இதை தவிர வேற ஏதாவது பதில் இருக்கா? இருக்கா? வேற ஏதாவது பதில் இல்லையா?
காலம் முழுக்க
காலம் முழுக்க இருக்கலாம். அதை விட நல்லா சொல்லலாம். அப்படி சாகும் வரையும் இருக்கலாம். சரியா? எது சாகும் வரையும் இருக்கலாம். ஒரு தரம் உங்களை கலைக்க மாட்டாங்க, புடிச்சிழுக்கவும் மாட்டாங்க. ரைட்டானே? வா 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 வான்னு வில்லங்கப்படுத்த மாட்டாங்க. என்ன செய்யலாம்? போ போண்டு கலைக்கவும் மாட்டாங்க. நீங்க விரும்பினால் அந்த பாதைக்குள்ள ஊடாக போய் போய் உங்களுக்கு லாபங்களை பெற்றுக்கொண்டு போக வேண்டியதுதான். சரிதானே? ரைட். அடுத்ததுக்கு வரும் படிப்பு குழம்பு தானே. படிப்புக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, இது அறிவில்லங்க மட்டும் சொல்லப்படுது தானே. ரைட். இலங்கையில அல்ல உலகத்துல இந்த சாரணர் அமைப்பு இது உலக ரீதியான ஒன்று. சரிதானே? கிட்டத்தட்ட 37 மில்லியன் சாரணர்கள் உலகத்தில் இருக்கிறார். சரிதானே? எத்தனை?
30 மில்லியன்.
37 மில்லியன். இலங்கையில எவ்வளவு சனத்தொகை? 2 2 கோடி அல்லது 20 மில்லியன் வைப்போம். நாங்கள் மில்லியன் கணக்கிலான காய்ச்சோம். அப்ப 20 மில்லியன் இருக்கிற இலங்கை சாரணர் எவ்வளவு இருக்கிற உலகத்துல 37. அப்ப இலங்கை மாதிரி 2 மடங்கு சனத்தொகை உலகத்துல சாரணர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது வேகமாக அதிகரித்து கொண்டிருக்கிறதை புள்ளி விவரங்கள் சொல்லும். இலங்கையில இது ஒரு மிக முக்கியமான ஒரு அமைப்பாக இருக்கு. பாடசாலை கல்வி திட்டத்தோடு சேர்க்கப்பட்ட ஒரு பிரதான அமைப்பாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரே ஒரு அமைப்பாக இருக்கலாம். பாடசாலை அமைப்போடு சேர்க்கப்பட்டது, பாடசாலை கல்வி திட்டத்தோடு சேர்க்கப்பட்டது. சரிதானே? நீங்கள் இங்கே இருந்து ஒரு சாரணர் நிகழ்வை செய்கிறதா இருந்தால் யார்கிட்ட அனுமதி பெறணும்? அதிபர்கிட்ட அனுமதி பெறணும். வேந்து வேந்து அப்படி இருக்கு. அப்ப இது எங்க சேர்த்து வச்சிருக்கு உங்களை? இதுக்கு சேர்த்து வச்சிருக்கு. இது மட்டும் இல்லை, எங்கேயாவது சோதனை எழுதாம மார்க்ஸ் போடுவாங்களா? ரிப்போர்ட்ல மார்க்ஸ் போடுவாங்களா? இருக்குது, இலங்கையிலே இருக்குது. ரெண்டு விஷயத்துக்கு இருக்குது. யாருக்கு தெரியும்? சோதனை எழுதாமல், பேப்பர்ல சோதனை கேள்விக்கு விடு எழுதாமல் மார்க்ஸ் போடுவான். உங்களுக்கு ஒரு தொகை மார்க்ஸ் போடுவான். அதுல அந்த ரிசல்ட்ஸ்ல மார்க்ஸ் போடுவான். ரெண்டு இருக்கு, ரெண்டு விஷயம் இருக்கு. எங்க யாருக்கு தெரியும்? சரியா? எங்கேயாவது இருக்கா சோதனை எழுதாம எங்கேயும் போடுவானா? போடுவானா? கணித சார் நீ நல்லா ஓடுவேன்னு போடுவாரோ? போட மாட்டேன். நல்லா விளையாடுவாரன்னு பாடுவாரன்னு போட மாட்டார். கணித சார் தண்டையில சேர்க்க மாட்டார். ஆனால் இலங்கையில ஏஎல் ரிசல்ட்ஸில், ஏஎல் ரிசல்ட்ஸ் இருக்கு தானே, ரெண்டு இடத்துல புள்ளி நீங்கள் அதுக்கு சம்பந்தம் இல்லாமல் கொண்டு வந்து இதை போடுவான். எங்க போடுவான்? தெரியா? தெரியல என்ன? ரைட். ஒன்று, சுற்றாடல் முன்னோடி குழு தெரியுமா இருக்கா? இங்கே பாடசாலையில் சுற்றாடல் முன்னோடி குழு இருக்கு. அதில் சேர்ந்து அவர் ஜனாதிபதி பதக்கத்தை பெற்றார். படிப்படியாக 4 பதக்கம் இருக்க வேணும். 4வது பதக்கம் ஜனாதிபதி இருக்குது. அந்த ஜனாதிபதி விருதை பெற்றால் அவருக்கு 0.4 என்ன சட் ஸ்கோரில் சேர்படும். சட் ஸ்கோர்ண்டா உங்களுக்கு விளங்காது, அது பெருந்தொகையான மார்க்ஸ். அங்கே பிரித்து கூட்டி சராசரி என்றெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து இருக்கும். பெரிய மார்க்ஸ் இது 0.4ன்றது பெரிய ஒரு பெறுதியானதாக இருக்கு. அதே மாதிரி இன்னும் ஒரு அமைப்பு இந்த சார், சரிதானே? இதில் 5 இருக்குது. 5வது ஜனாதிபதி விருது. அந்த விருதை பெற்றால் என்ன நடக்கும்? உங்களுக்கு 0.5 கொண்டு அதுக்குள்ள சேர்ப்பார். கிட்டத்தட்ட அது 40 புள்ளி கிட்ட வரும் நினைக்கிறேன். சும்மா கொண்டு போய் அடிச்சு விட்டுருவான். ஆனால் அங்கே எடுக்க வேணும், அதுக்கெல்லாம் செயற்பாடு இருக்கு, சோதனை எழுதுறது. சரிதானே? ஒரு ஆள் இருக்கிறார், அவர் 3 பாடம் தானே ஏ இல்லை, 3க்கும் முக்கி முக்கி 100 100 எடுத்துட்டார். எத்தனை வரும் கூட்டினா? 300 வரும். நீங்க இருக்கிறீங்க, சரி, நாங்கள் 3 பாடத்திலும் 90 எடுத்துட்டோம். எத்தனை வரும்?
270 வரும். எத்தனை மார்க்ஸ் காணாது? இதை செய்து விட்டா அவரை முந்துவோமா முந்த மாட்டோமா? சாதாரணமா முந்திடுவோம். விளங்கிட்டு தானே? அப்ப இது படிப்புக்கு தடையா? படிப்புக்கு உதவி. இதே அப்பா அம்மாவுக்கு சொல்லுவோம், சொன்னா தான் விடுவாங்க. அவங்களுக்கு பாவம் தானே, அவங்களுக்கு விளங்கா. அதெல்லாம் மறைக்கிற வழியா வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த அவையை கோவிச்சு கொண்டு போகக்கூடாது. சரிதானே? ரைட். அது தவிர உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சகல திறன்களும் வெளியே கொண்டு வருவாங்க. சரிதானே? பாடலாம், ஆடலாம். சரிதானே? இந்த பாட்டு சொல்லி தருவார் சார். சரிதானே? பாடலாம், ஆடலாம், சித்திரம் கீறலாம், சைக்கிள் கலட்டி பூட்டலாம், சமைக்கலாம். சரிதானே?
பானை இல்லாமல் சமைக்கலாம்.
பானை இல்லாம சமைக்கலாம். தெரியுமா? பானை இல்லாம சமைக்கலாம். சரியா? பானை இல்லாம தேத்தண்ணி வச்சு குடிக்கலாம். ஹீட்டரை எங்க கொண்டு வைக்கிற? எதுக்கு வைக்கிற? கரண்ட்ல சரி, எதுக்கு வைக்கிற? சரி, ஹீட்டரை போட்டாச்சு, அந்த சுருளை கொண்டு எங்க வைப்ப? எங்க வைப்ப? தண்ணிக்கு. தண்ணியை எது தாங்கி இருக்கும்? ஒரு பானையோ பாத்திரம் தானே இருக்கும். பாத்திரம் இல்லாம தேத்தண்ணி வச்சு குடிக்கலாம். அது சார் சொன்ன மாதிரி பானை இல்லாம சோறு சமைச்சு சாப்பிடலாம். எல்லாம் காட்டி தரும். சட்டி இல்லாமல் ரொட்டி சுடலாம். நீங்க வித்தியாசமா யோசிக்கிறீங்க. சின்ன அளவில் நிக்க கூடாது, பெருசா வரும். பாத்திரம் இல்லையாண்டா ஒரு பாத்திரமே இல்லை. தோசைக்கல், இப்ப இந்த சாச்சி சட்டி அப்படி இல்லை. அதுதானே யோசிக்க பிரச்சனையா இருக்கா? ஓ என்னண்டா அப்படி இருக்குதானே, என்னன்றா சுடுற? தம்பிக்கு எத்தனை வயது? 13. இவர் என்ன ஒரு 4 வருஷத்துல 4 வயது தாண்டறதுக்கு இடையில 32 கிலோமீட்டர் நடந்து காட்டுவோம். ஒரு சந்தர்ப்பம் 32 கிலோ கேட்கவே என்னவா இருக்கு, ஐயையோன்று. ஆனால் இவர் அந்த வயதுக்கு இப்படியே இருந்து சேர்ந்து வரையக்குள்ள அவருக்கு 32 கிலோமீட்டர் சின்ன தூரமா உதிர போட்டு வர மாதிரி அவர் நடந்து போயிடுவார். அவ்வளவுக்கு அவருக்கு என்ன வந்துடும்? அவருக்கு ஆளுமை வந்துடும், அவருக்கு அந்த திடகாத்திரம் வந்துடும், அதுக்கான மன உறுதியை அது கொடுக்கும். 32 கிலோமீட்டர் நான் யோசிச்சு பாருங்க. அவர் மட்டும் இல்லை, பொம்பளை பிள்ளையும் தான் கிளிநொச்சியில நடந்து கொண்டு இருக்கிறாங்க முழுக்க. சரிதானே? சரி, இவற்ற ஊருக்கு 65 கிலோமீட்டர் அவர் ஓடி வந்து 2 நாள் அங்க படுத்திருந்து எல்லாம் விளையாடி கடல்ல எல்லாம் குளிச்சு நிகழ்வுகள் எல்லாம் கலந்து கொண்டு போட்டு திருப்பி 65 கிலோமீட்டர் சைக்கிளை போட்டார். 10ஆம் ஆண்டு முடிய என்னென்னு போவார்? என்னென்னு போனவர்? இதுல சேர்ந்தபடியா தான் போனவர். என்னவா உலகி கொண்டு விளங்குதா என்னண்டு? இப்ப கனவேருக்கு பிரச்சனையா இருக்கு. நாங்கள் சைக்கிளோட எங்களுக்கு தெரியாது, நான் இவ்வளவு தான் ஓடுவேன் என்று கனவேர் என்னது எங்களை பற்றி குறைவாக நினைச்சு கொண்டிருக்கிறோம். அப்படி இல்ல, என்னால இயலாது, நான் செய்யக்கூடாது அப்படி என்னெல்லாம் இருக்கு. அது இல்லை, இது அந்த விஷயத்தை எல்லாம் உடைச்சு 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 உங்களை என்னது என்னது ஆற்றல் மிக்கவர்களாக மாற்றும். நோஞ்சா நாளெல்லாம் சைக்கிள் அடிச்சு கொண்டு போ, பெரிய குண்டர் எல்லாம் வந்தார். அவரே இடையில அப்பாண்டி சைக்கிள் ஏறுறான், மோட்டர் சைக்கிள் ஏறுறான்னு அவர் சொல்லிட்டார். மாட்டேன், நானும் அவங்க மாதிரி ஓடி வருவேன், நல்ல குண்டர். என்னது அதை என்னடா அவனுக்கு கொடுத்தது அப்படி அவன் நினைச்சிருந்தான் அப்பால ஏறி போயிருக்கான். அவன் அது ஏற இல்லை. இதுல சேர்ந்துட்டு நான் இது அவன் போறான் நான் போயிடலாம் அந்த இதுல அவர் போய் 65 கிலோமீட்டர் ஓடி வந்து இருந்து சாப்பிட்டு என்ன நல்ல ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வாக இருந்தது. நீங்களும் இதுல சேர்ந்தால் இங்கே எதுக்குள்ள ஜி சைக்கிள்ல போய் 2 நாள் தங்கி அங்க தீப்பாச சாரணன் நம்ப தகுந்தவன். என்ன சாமான் என்ன நம்ப தகுந்தவன்? நம்பிக்கைக்குரியவன், அரக்காது. அப்ப இந்த சாரணன் முதலாவது இதுல நீங்க இப்படி ஒரு உடுப்போட நிக்கிறோம். இந்த இப்ப நடந்தது, நாங்கள் அங்கே இருந்து வாரோம், இப்படி பொட்டி படுக்கையெல்லாம் கணக்கா கொண்டு வந்து நாங்கள் என்ன கிட்டத்தட்ட 1 2 3 இடத்துல பொருசு நின்றோம். ஏதோ ஒரு விஷயத்துக்காக நிற்கிறான், கனகன பேர் நிற்கிறாங்க, வாகனங்கள் மறிக்கிறாங்க, மோட்டர் சைக்கிள் மறிக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. முதல் வந்த 2 இடத்திலும் எங்களை மறிக்கவே இல்லை. சரிதானே? தெரிஞ்ச போலீஸோ தெரியா பாப்பா என்ன மூன்றாவதுல மறைச்சிட்டான். இங்கே அங்கே தூரத்தில் வரைக்கே கையை போட்டான் நில்லண்டு கிட்ட வந்து நிற்க சொன்னான் வலிக்கிறது. ஏன் விட்டவன்? ஏன் விட்டவன்? இது மட்டும்தான். எது? இந்த உடுப்பு, இந்த உடுப்பு போட்டவன் என்ன சொன்னா? முதலாவது விதி நம்ப தகுந்தவன். அவன் நம்புறான். சில நேரம் நான் கொண்டு வந்திருக்கலாம், ஆனா கொண்டுற மாட்டேன். இதுகள் போட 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 என்னில உள்ள கூடாத பழக்கங்கள் எல்லாம் விட்டு ஓடிடும். சரியா? அப்ப நீங்களாக யாரா மாற போறீங்க? முதலாவது நம்ப தகுந்தவன். சரிதானே? ரைட். அதுல ஒரு 5 புள்ளிகள் நிக்குது. இதுல ஒரு ஆள் உடுப்போட நிக்கிறார், இந்த சீருடையோட நிக்கிறார். ஒரு ஆள் வாரார், ஒரு பெரிய ஆள் வாரார். சரிதானே? அதிபர் ஆபீஸ் தெரியல அவருக்கு. ஆற கூப்பிட்டு கேட்பார், அந்த ஆளைத்தான் கூப்பிடுவார் வாண்டு. ஏன்? அவன் உண்மை சொல்லுவான், சரியா சொல்லுவான். அவன் அதுல இருந்து வித்தியாசமா இருக்கு. சாரணண்டா மற்றைய விட வேறு. பாத்தீங்களா? அது கிடைக்குதா இல்லையா? தண்டை பாட்டில் கிடைக்குதா இல்லையா? நீங்க அதுக்கு பூந்துட்டீங்கன்னா தண்டை பாட்டில் உங்களுக்கான என்னது இது வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய ஆளுமை அல்லது உங்களுக்கான இடம் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். சோர்ந்து போக தேவையில்லை. சரியா? ரைட். அப்ப இது நன்மையானதா? கடைசியும் சொல்லிடுவோம். சாரணன் சிந்தனை, சொல், செயல், ஆகியவற்றில் தூய்மையானவர். இது பத்தாவது இடைக்கே இருக்கும். பிராணிகள் தோழன், அது இது தைரியமானவன் எல்லாம் கிடக்கு, அதெல்லாம் பேர்ந்து பார்த்துவோம். இப்போ ரெண்டையும் சொல்லுவோம். முதலாவது மிக முக்கியமானது, கடைசி எல்லாம் சேர்த்து சொல்லி விட்டுறான். சிந்தனை, சிந்திக்கையும் செயற்பட்டாலும், அடுத்தது சொல்லிலும் என்ன இருக்க வேணும்? தூய்மையானவனாக இருக்க வேணும். ரைட் தானே? அப்ப இது எங்களுக்கே தெரியாமல் நல்ல பழக்கங்கள் வாழ்றதுக்கு ஏற்ற மனிதனாக மாத்துற ஒரு வழியாக இது இருக்கிறது. அதோட எங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எல்லாம் ஜம்ப் பண்ணி போகலாம். சரிதானே? ரைட்.